அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் ஒரு பாட்டு. தலைப்பு: அனைத்திற்கும் காரணம். பகுத்தறிவு சிந்தனையை பாழ்மனதில் பதித்தாலும், பகுத்தறிவு சிந்தனையை பாழ்மனதில் பதித்தாலும், படபடக்கும் நேரங்களில் ஆழ் மனது நினைக்கிறது. படபடக்கும் நேரங்களில் ஆழ் மனது நினைக்கிறது. பகுத்தறிவு சிந்தனையை பாழ் மனதில் பதித்தாலும், படபடக்கும் நேரங்களில் ஆழ் மனது நினைக்கிறது. அனைத்திற்கும் காரணம் அவனேதான் என்றெண்ணி, அனைத்திற்கும் காரணம் அவனேதான் என்றெண்ணி, அவனை வணங்கிடவே அடிமனது துடிக்கிறது. அவனை வணங்கிடவே அடிமனது துடிக்கிறது. பகுத்தறிவு சிந்தனையை பாழ்மனதில் பதித்தாலும், படபடக்கும் நேரங்களில் ஆழ்மனது நினைக்கிறது. அனைத்திற்கும் காரணம் அவனேதான் என்றெண்ணி, அனைத்திற்கும் காரணம் அவனேதான் என்றெண்ணி, அவனை வணங்கிடவே அடிமனது துடிக்கிறது. அவனை வணங்கிடவே அடிமனது துடிக்கிறது. வணக்கம்.